ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு காலை உணவாக thosai சுட்டுனாங்க. உளுந்தும் கோதுமை மாவும் கலந்த thosai சுட்டுனாங்க. அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க.
நான் இப்போ நான் இப்போ முக்கால் டம்ளர் உளுந்தை இதுக்குள்ளே சேர்த்து தண்ணி விட்டு கழுவி போட்டு ஆறு மணி நேரமே ஆறு மணி நேரம் ஊற விட்டுட்டு பிறகு உங்களுக்கு காட்டும். ஆறு மணி நேரம் உளுந்து ஊற வச்ச பின்ன அரிச்செடுக்கிறேன். கல் மண் எதுவும் இருந்தால் அது போகட்டும் என்பதற்காக அரிச்செடுக்கிறேன். அரிக்கன் வச்சு அரிச்செடு அரிச்செடுத்துட்டு உங்களுக்கு காட்டு. அரிச்செடுத்துட்டு வந்த உளுந்தை இப்போ கிரைண்டர் கப்புக்குள்ளே போட போகிறேன். போட்டு நல்ல மெல்லிய பசையாக அரைச்செடுப்பேன்.
உளுந்து முழுவதும் இதுக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ thosai ஓட்டை விழுகிறதுக்காண்டி வெங்காயம் சேர்க்கிறேன். இதோட சேர்த்து வெங்காயத்தை அரைக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துட்டு வந்து காட்டுறேன். இப்போ என்ன thosai அரைச்சாச்சு. எப்படி வந்திருக்குன்னு திறந்து பார்ப்போம். எனக்கு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டிருக்கு. இப்படி அரைப்பட்டிருக்கு. இனிமேல் இதை நான் thosai மாவு சேர்த்து வைக்க போகிற வாளிக்குள்ளே சேர்க்க.
இப்போ மிக்ஸி ஜாரில் மாவையும் இப்போ தண்ணி விட்டு கலக்கி இப்போ இதுக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். அவிச்ச கோதுமை மா ஒரு கப் சேர்க்குறேன். இது அவிக்காத கோதுமை மா முக்கால் கப் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையும் நாங்கள் கலந்து விடுவோம்.
பபிள்ஸ் இல்லாத அளவுக்கு நாங்கள் மாவை குழச்சி எடுத்து இப்போ ஓவர்நைட் புளிக்க வச்சுட்டு காலமை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓவர் நைட் புளிக்க வச்சது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இல்லை குமிழ் விழுந்து புளிச்சிருக்குது, மாவும் பொங்கி வந்திருக்குது. நான் உங்களை கரண்டி வச்சு காட்டுறேன். நல்லா வந்துருக்கு.
சூப்பராக இருக்குது. நான் தோசை மாவுக்கு மஞ்சள் போட்டு தான் சொல்கிறேன். என்ன மங்களகரமான தோசை மஞ்சள் தோசை என்ன, அமங்களகரத்துக்கு தான் வெள்ளை தோசை சுடுற வேண்டும். சின்னல படித்தபடியாக நான் மஞ்சள் போட்டு தான் தோசை சுடணும். அதுக்காண்டி மஞ்சள் சேர்க்குறேன். கொஞ்சம் நேரம் காணாமல் இருக்குது. இன்னொரு பஞ்சு சேர்த்து நன்கு கலக்கிட்டு இப்போ தாளினையும் சேர்க்க போகிறேன். இப்போ தாளினை சேர்க்கணும். வெங்காயம், கறிவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு போட்டு தாளிச்சேன். அதையும் இதுக்குள்ளே சேர்க்கணும். ரொம்ப வாசனையாக இருக்கும் தோசை சுடாக்கிறதுக்காண்டி அதையும் போட்டு சேர்ந்து கலந்து விடுவோம். இப்போ இதை வடிவாக தாளினி எல்லாம் கலக்கி விடுவோம். இப்போ நான் தோசை சுடுறதுக்காண்டி அடுப்பு மூட்டிட்டேன். அடுப்பில் தோசை கல்லை வைக்கிறேன். அது ஈரம் காயட்டும். அடுப்பு நல்லா சூடாறிட்டு இப்போ நான் எண்ணெய் சீலையால் தோசை கல்லை துடைச்சிட்டு மாவை வாக்குறேன். பாருங்க, உடனே நல்ல வடிவாக ஓட்டை விழுந்து நல்ல வடிவாக கிடக்கு தோசை பார்க்க. இப்போ ரெண்டு பக்கம் கீழ்ப்பக்கம் வேகட்டும். இப்போ எனக்கு கீழ்ப்பக்கம் வேகிட்டுது, மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். எண்ணெய் விடாமல் தான் நான் தோசை சுடுறேன். எண்ணெய் சீலையால் மட்டும் துடைக்கிறேன், எண்ணெய் விடையில. இப்போ கீழ்ப்பக்கம் வேகி இருக்கும். இப்போ இதை இறக்கும். நான் இறக்கி ஆறாமல் இருக்கணும்ன்றக்காண்டி ஹீட் பாக்ஸில் வரும். இப்படி நாங்கள் ஒவ்வொரு தோசையாக சுட்டு எடுத்தோம்னா எங்களுக்கு தோசை ரெடி ஆகும். நாங்கள் பார்த்தா தெரியுது, ரெண்டாவது தோசை நல்லபடியாக ஓட்டை வந்து வடிவாக வருது. இப்போ நான் உங்களுக்கு தோசை போட்டு காட்டுறேன்.
நாலு dosa வந்தது.
தோசைக்கு சட்னி தான் செய்தேன் நாங்கள். Thank you. Thanks for watching. Like and subscribe please.